நாம் பார்த்துக்கிட்டு இருக்க சாதம் மேலே இருக்கிறது ஜீரண பொடி, முறையாக தயாரிக்கப்பட்டது. கொஞ்சம் நெய், ஒரு ஸ்பூன் நெய். இதை சாப்பிட்டுட்டு ஆஸ் யூஸ்வல் நம்ம வீட்டில் என்ன குழம்பு வச்சுருக்கோமோ அதை சாப்பிட்டுக்கலாம். இது குடலில் முதல்ல சேர்ந்த உடனே என்ன செய்யுதுன்னா, தேவையில்லாத நச்சு நீர்கள் கழிவுகளை வெளியேற்றுறது, வாய்வு பிரச்சனையை வெளியேற்றுது, உடம்புல தேவையில்லாத சளிகள் அந்த மாதிரி எல்லாத்தையும் இது வந்து கிராஜுவலாக வெளியில் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேற்றுறதுனால இதை வாரத்தில் ஒரு மூணு நாள் நாலு நாள் ரெகுலராக சாப்பிட்டுட்டு வர்ற பட்சத்தில் நம்மளுக்கு தேவையில்லாத தொந்தரவுகள்லாம் நீங்கிடும், வயிறு சம்மந்தப்பட்டது அந்த மாதிரி. ஸோ ஜீரண சக்திக்கு ரொம்ப நல்லது இந்த ஜீரண பொடி.